Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ கோச்சாரத்தில் நாலாம் இடத்துல சனி, அர்த்தாஷ்டமா சனி இருக்குது. இந்த சனி பகவான் இந்த அர்த்தாஷ்டமா சனி உங்களுக்கு நன்மையை செய்வாரா தீமையை செய்வாரா, உங்களுடைய லைஃப்பில் என்ன மாதிரியான நற்பலங்கள் உங்களுக்கு ஏற்படும், கெடுபலங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இங்கே நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். ஆக விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்துல சனி இருந்தாலே நான்காம் இடம் அர்த்தாஷ்டமா சனி. ஆக சனி அப்படின்னாலே நமக்கு நம்மளை அறியாத பயம், பீதி, மனக்குழப்பம் இருக்கும். அதிலே அவர் இங்கே நான்காம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். நான்காம் இடம் நம்முடைய சுகம். அங்கே உட்கார்ந்து இருக்கும்போது நமக்கு சுகத்தை கொடுப்பாரா சுமையை கொடுப்பாரா, அவரால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் அல்லது தீமைகள். இந்த காலங்களில் அவர் கோச்சாரத்தில் சதய நட்சத்திரத்திலையும் பூரட்டா நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் பண்ணுறார். சதயம் அப்படின்னா ராகுவோடைய நட்சத்திரம், பூரட்டாதினா குரு பகவானுடைய நட்சத்திரம். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் அஞ்சாம் இடத்துல இருக்கார். குரு பகவான் இப்போ கோச்சாரத்தில் ஏழாம் இடத்துல இருக்கார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துகிட்டு பார்க்குற போது முதல்ல உங்களுடைய நன்மைகள் என்ன தீமைகள் என்ன ரெண்டையும் கலந்து கலந்து பார்த்துக்கிட்டு வரலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்தாலே நான்காம் இடம் சுகஸ்தானம். ஆக சனி பகவான் இருந்தாலே ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு சுகம் பாதிப்பு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம என்னதான் போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் நல்லா புண்ணியம் பண்ணியிருந்தால் கூட சனி நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்களில் மகிழ்ச்சி என்பது ரொம்ப குறைவாக இருக்கும். வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே இருக்கும், ஆனால் எதையோ ஒன்றை நாம் இழந்தது மாதிரியான ஒரு காலகட்டங்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஆக நாலாம் இடம் ஒரு திருப்தியற்றன்னு அர்த்தம், ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பதுன்னு அர்த்தம். அது எந்த எல்லா துறைக்குமே உங்களுக்கு பொருந்தும். நல்ல ஜாபில் இருப்பீங்க, அதுலேயும் திருப்தி இருக்காது. நல்லா பிஸ்னஸ் பண்ணுவீங்க, அதுலேயும் திருப்தி இருக்காது. எல்லாம் இருக்கும், ஆனால் உங்களே அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது குறைஞ்சிரும். ஆக என்டர்டைன்மெண்ட் என்பது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குறைஞ்சிரும். இதுதான் நான்காம் இடம். ஆக நான்காம் இடம் நம்முடைய மகிழ்ச்சி எவ்வளோக்கு எவ்வளோ குறைவாக இருக்கணுமோ அதையெல்லாம் சனி பகவான் செய்வார். சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு தான் நான்காம் இடம். ஆக அந்த நான்காம் இடத்துல இருக்கும்போது நமக்கு சந்தோஷம் என்பது குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதே சமயத்தில் இந்த நான்காம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்னெல்லாம் நன்மைகள்ங்கிறதையும் பார்ப்போம். நீங்கள் வந்து யாரெல்லாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு, நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் நல்லா இருக்கும், நல்ல ஒரு சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்கும். யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறீங்க, இது வரைக்கும் விவசாயத்தில் கடந்த காலங்களில் பெரிய லாபம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டச்சனியால் விவசாயத்தால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அதன் காரணமாக கடன் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது.
இது எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் பெரிய லெவலில் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, சொந்தமாக இடம் வாங்கணும், நமக்குன்னு ஒரு இடம் வேணும், அல்லது நமக்குன்னு ஒரு வீடு வேணும், அல்லது ஒரு கட்டின வீடை வாங்குவதற்கான வாய்ப்புகள், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள், இதையெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் உருவாக்கி கொடுப்பார். எதன் அடிப்படையில்னா அவர் ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஆறாம் இடம் கடன், லோன். ஆக எல்லாமே நம்ம டியூவில் கடனில் வாங்குவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே சனி பகவான் உண்டு பண்ணுவார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவர் நான்காம் இடத்துல இருந்தார்னாலே நான்காம் இடம் அம்மா, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த காலங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரெண்டையுமே அவர் பாதிப்பும் பாதிக்க செய்வார். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறார். அப்போ ஆறாம் இடம் யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ அப்போ நோயுடைய தன்மை குறைவாக இருக்கும். கடன் இல்லைன்னா நோயுடைய தன்மை கூடிரும், அவ்வளோதான் விஷயம். ஆக உங்களுக்கு கடன் இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியத்தை பற்றி பயப்படாதீங்க. கடன் இல்லைன்னா கண்டிப்பாக கடனை உருவாக்குங்க. இல்லைன்னா உடல் ஆரோக்கியம் என்பது ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்படும். அது உங்களுக்கும் சரி அம்மாவுக்கும் சரி. இதுதான் அவர் இந்த அர அர்த்தாஷ்டம சனியில் செய்யக்கூடிய பலன்கள். அடுத்து பார்த்திங்கன்னா அவர் மூணாம் அதிபதியாகவும் இருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு. ஆக சொத்து வாங்குவது எப்படி அதே மாதிரி நீங்கள் விற்பதற்கான வாய்ப்புகளும், யாருக்கெல்லாம் பூர்வீக சொத்து இருக்கோ சில பேருக்கு அதெல்லாம் கையை விட்டு போவதற்கான வாய்ப்புகளும் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இன்னொரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு சர்வீஸ் ஸ்தானத்தை ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஸோ ஆறாம் இடம் ப்ரொஃபஷன், கெரியர், ஜாப். ஆக யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ உங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்கும். ஆக நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை கேரியரை பொறுத்த வரைக்கும். யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். யாரெல்லாம் வந்து நீங்கள் பெரிய லெவலில் வேலையில் இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலை உண்டு. வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அப்படின்னா தான் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு அமையும் அல்லது கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக இல்லை. சனினாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய ப்ரொஃபஷனில் நல்லது. பெரிய லெவலில் நீங்கள் உங்களுடைய எஃபர்ட்டை கொடுக்கணும் உங்களுடைய ப்ரொஃபஷனில், கரியரில், அதான் நல்லது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கொலீக்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் பெரிய லெவலில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. அவங்க உங்களை விட்டு கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும், கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. இதே தான் உங்களுடைய சுப்பீரியரும். எல்லாமே நல்லா பேசுவாங்க, நல்லா செய்வாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் உங்களுடைய சர்வீஸில் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இந்த நாளில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவங்கள செயல்படுத்த விட மாட்டார். இதுதான் காரணம். ஆனால் அதே சமயத்தில் நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள், நல்ல வேலை உங்களுக்கு உண்டு.
எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, பெரிய லெவலில் முயற்சி பண்ணால் கிடைக்குமா அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு வயதுக்கும் வேலைக்கும் சம்மந்தம் இல்லை. கண்டிப்பாக ஏஜ் ஆனால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக வேலை இருக்குது. என்னுடைய வேலையில் நான் வந்து இது வரைக்கும் பெரிய லெவலில் பண்ணியிருக்கேன், அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கலைங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். இதெல்லாமே சனி பகவானால் உங்களுக்கு நன்மை. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா சனி பகவானால் இதுதான் பெரிய பெரிய நன்மை. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அல்லது அட்டன் பண்ணியிருக்கீங்க, பாஸ் பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. இது இல்லாமல் உங்களுக்கு எதிரிகள் அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் கூட நீங்கள் எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, நல்ல வேலையாட்களெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இதுவும் உங்களுக்கு இருக்குது. ஆக உங்களுக்கு வேலை இருக்குது, எதிரிகளை ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது, வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. இது எல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோயும் இருக்கும், நோயுடைய தன்மையும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால தான் சனி பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கும்போது நான் முதல்ல சொன்னேன் அன்சாட்டிஸ்ஃபைடுன்னு. நீங்கள் நல்ல வேலையில் இருந்தாலும் திருப்தி இருக்காது, சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் திருப்தி இருக்காது. இந்த காலங்களில் சனி பகவானால் உங்களுக்கு கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் அல்லது ரெண்டு பேரில் ஒரு ஆள் பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள், இது எல்லாத்தையுமே அவர் உண்டு பண்ணுவார். உங்களுடைய மேரிட்டல் லைஃப்லேயும் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலைகளை உருவாக்குவார். உங்களுடைய காதல் விஷயங்களில் நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனைகள் இருக்கும். இந்த காலங்களில் பெரிய லெவலில் நீங்கள் பிஸ்னஸ், சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா சுமாராக இருக்குது. ஒருவேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. அதனால் பார்ட்னர்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார். ஒரு பக்கம் நாலில் இருக்கார், இன்னொரு பக்கம் பத்தாம் இடத்தை பார்க்குறார். அப்படி இருக்கிறது உங்களுக்கு பெரிய லெவலில் நீங்கள் ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஒரு ஆண்டர்பிரனர் ஆகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். லோன் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் பெரிய லெவலில் ஒரு தொழில் முனைவோராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லை நல்ல நண்பர்களெல்லாம் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க, அல்லது உங்களை விட்டு விலகிடுவாங்க, அல்லது அவங்கள விட்டு நீங்கள் விலக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதரிகளுடைய நிலைமையும் சகோதரர்களுடைய நிலைமையும் இதே தான். ஆக எல்லா விதமான நட்புகளையும் பாராட்டுங்க, டெவலப் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த சனி பகவான் எவ்வளவு இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்தி என்பது இல்லாத சூழ்நிலை உருவாக்குவார். அதே சமயத்தில் கோச்சாரத்தில் இந்த சனி பகவான் சதய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு அஞ்சில் இருக்கார்.
அஞ்சாம் இடம் is a temptation, உங்களுடைய உணர்வுகளை தூண்டுவது. ராகு அஞ்சில் இருக்கிறதுனால நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட் வாங்குறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, மற்ற எல்லா விதமான எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள், குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி, இதில் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. எல்லாமே பெரிய லெவலில் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் பெருசாக இருக்காது. அதனால் இந்த சனி பகவான் உங்களுக்கு நாளில் இருக்கக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான நற்பலன்களையும் என்ன மாதிரியான தீய பலன்களையும் செய்வாருங்கிறத பார்த்தோம். ஆக இந்த காலங்களில் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ நல்லா கும்பிடுங்க. உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அடுத்தபடியாக நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை தரிசனம் பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் பைரவருடைய வழிபாடும் ஆஞ்சநேயருடைய தரிசனமும் பெரிய லெவலில் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.